ஹாய், உங்கள் Ride with me Vani. நம்ம உடலில் உள்ள ராஜ உறுப்புகளை பாதுகாக்கிறது ரொம்பவே முக்கியம். அதில் ஒன்றான சிறுநீரகத்தை நாம் எப்படி இயற்கையான முறையில் வந்து சுத்தப்படுத்தி அதனுடைய செயல்திறனை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம சாப்பிட்ற உணவு முறையை வச்சே, அதாவது உணவை வச்சே எப்படி வந்துட்டு நம்ம சிறுநீரகத்தை வந்து சுத்திகரிக்கிறது, அதே சமயம் வந்துட்டு அந்த சிறுநீரகத்தை வந்து எப்படி அந்த சிறுநீர் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறுநீரகத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது வந்து ரத்தத்தில் இருக்க கழிவுகளை பிரித்து சிறுநீரகம் மூலமாக வந்து வெளியேற்றுறது தான் இந்த சிறுநீரகத்தோட வேலை. இது வந்து உடலுக்கு தேவையான குளுக்கோஸ், அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், ஹார்மோன்கள் போன்றவற்றைய தேக்கி வச்சுக்கிறோம். அதே சமயம் தேவையற்ற யூரியா, குளோரைடு போன்ற கழிவுப் பொருட்களை வந்து ரத்தத்திலிருந்து பிரித்து எடுத்து அதை வந்து வெளியேற்றுற அந்த முக்கியமான பணியை வந்து நம்ம சிறுநீரகம் வந்து செய்யுது. ஆனால் தற்பொழுது வந்து நம்ம நாகரிகம், ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்ற பெயரில் பல வகையான பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அப்புறம் பாட்டிலில் அடைக்கப்பட்ட வண்ண வண்ண கூல்ட்ரிங்க்ஸு, அதாவது குளிர்பானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலதாக வந்து குடிக்கிறோம். ஸோ பல வகையான நச்சுக்கள் அப்புறம் அழுக்குகள் வந்து உடலில் வந்து சேருது இந்த மாதிரி நம்ம ஃபுட்டுகளை வந்து எடுத்துக்கிறதுனால. ஸோ இதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா சிறுநீரகத்திற்கு வந்து வேலைப்பளு வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்திற்கு தீங்கு ஏற்படுறதோட சிறுநீரகத்தில் வந்து கற்கள் உருவாகவுமே செய்யுது. ஸோ நாம் சிறுநீரகத்தை வந்துட்டு சீராக பயன்படுத்திக்கிட்டு அதை அப்பப்போ வந்துட்டு புதுப்பிக்க, அதாவது சுத்திகரிக்கணும். அப்படி பண்ணோம்னா சிறுநீரகம் வந்து நீண்ட ஆரோக்கியத்தோட வந்துட்டு நல்லா வந்து செயல்படும். அதாவது அதனுடைய செயல்திறனை வந்து நம்மளால் வந்து அதிகரிக்க முடியும். ஸோ அதை நம்ம வந்து இயற்கையாக நம்ம எடுத்துக்கிற உணவுகள் மூலமாகவே வந்துட்டு இயற்கையான உணவுகள் மூலமாகவே வந்து நம்ம சிறுநீரகத்தினுடைய செயல்திறனை வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ அத்தகைய உணவுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எலுமிச்சை. எலுமிச்சையில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான சத்துக்கள் இருக்குது. இந்த எலுமிச்சை சாறு சிறுநீரகத்தை வந்து சுத்தம் செய்கிறதுல பெரும் பங்கு வகிக்குது. எலுமிச்சை சாறை ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால சிறுநீரில் வந்து சிட்ரிக் அளவு அதிகரித்து உடலில் நச்சுக்கள் வந்து வெளியேற்றப்படுது. இதனால் சிறுநீரக கற்கள் உருவாகிறத வந்து தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சை சாறு ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க செய்து நச்சுக்களை வந்து வெளியேற்றுறது. அடுத்ததாக துளசி. துளசி சிறுநீரக கற்களை வந்து வெளியேற்றுகிறது. மேலும் ரத்தத்தில் உள்ள யூரிக் அமில அளவையும் குறைக்கிறது. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. துளசியில் உள்ள அத்தியாவசிய எண்ணெய் மற்றும் அசிட்டிக் அமிலம் சிறுநீரக கற்களை வந்து உடைக்கும் ஆற்றல் இந்த துளசியில் உள்ள அத்தியாவசிய சத்துக்களுக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது மாதுளை.
சிறுநீரகம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் மாதுளம்பழச்சாற்றை வந்து எடுத்துக்கிறலாம். மாதுளை சாற்றில் அதிக அளவில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து இருக்குது. இது சிறுநீர் உருவாகும் அமில அளவை வந்து குறைக்குது. இதனால் வந்து சிறுநீரகத்தோட கற்கள் உருவாகாமல் வந்து தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீரக கற்களால் ஏற்படக்கூடிய அந்த வலிக்குமே ஒரு நிவாரணம் கொடுக்குது. ராஜ்மா. இந்த ராஜ்மாவை வந்து கிட்னி பீன்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜ்மாவை வந்து சாப்பிட்றதுனால சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்துக்கு வந்து நன்மை பயக்கும். அதன் காரணமாக வந்து கழிவுகளை வந்து சிறுநீரகத்தில் தேங்க இந்த ராஜ்மா வந்து அனுமதிக்காது. வைட்டமின் பி, நார்ச்சத்து மற்றும் பல தாது சத்துக்கள் வந்து இந்த கிட்னி பீன்ஸில் ஏராளமாக வந்து காணப்படுது. இவை அனைத்துமே வந்து சிறுநீரகத்தை வந்து இயற்கையான முறையில் வந்து சுத்தம் செய்கிறது. ஸோ இந்த ராஜ்மா பார்த்தீங்க அப்படின்னா கிட்னியை வந்து சுத்தம், அதாவது சிறுநீரகத்தை வந்து இயற்கையான முறையில் சுத்திகரிக்க தேவையான ஏராளமான சத்துக்கள் வந்து அடங்கியதான் இந்த கிட்னி பீன்ஸு. அடுத்ததாக பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தில் வந்து ஏராளமான வந்து நார்ச்சத்து இருக்குது. இது சிறுநீரக கற்களோட அபாயத்தை வந்து குறைக்க ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. பேரிச்சம்பழத்தை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்றதன் மூலமாக வந்து சிறுநீரக கற்கள் வந்து எளிதில் வந்து வெளியேற்றப்படுதுங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம் வந்து இயற்கையான முறையில், அதுவும் நம்ம சாப்பிட்ற உணவுகள் மூலமாகவே எப்படி சிறுநீரகத்தை வந்து சுத்தம் செய்கிறது, அதே மாதிரி அந்த சிறுநீரகத்தை சுத்தம் செஞ்சுறது மட்டும் இல்லாமல் அதனுடைய செயல்திறனையும் வந்து அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நெய்பருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அப்படியே நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.